Welcome to Annai Samayal. என்னுடைய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். Lunch box tiffin vegetable biryani. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் எண்ணெயும் கலந்து ஊற்றிருக்கு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, பல்லாரி வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கலந்துக்கலாம்.
Yashu, I told you that.
நல்லா வதக்கிக்கிடணும். தக்காளி கலந்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு. கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு மூணையும் கலந்துக்கலாம். ரெண்டு மிளகாய் கலந்துக்கணும். மசாலா எல்லாம் வறுத்து திரிச்சது சிறிதளவு. கீரைக்கு தகுந்தால கொஞ்சம் உப்பு. உப்பு இதுக்கு தக்கன தான் போட்டிருக்கோம். வந்து க தண்ணியெல்லாம் கலந்து அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் அதுக்கு தனியாக உப்பு கலந்துக்கலாம். இதுக்கு உப்பு பிடிக்கணுங்கிறதுக்காக லைட்டாக உப்பு. அடுத்து சோயா கலந்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விடணும். பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் தான் கலந்துருக்கு.
இது மட்டும் போட்டாலே போதும், காரம்.
மற்ற எந்த மசாலாவும் கிடையாது, வெறும் பிரியாணி மசாலா மட்டும் ஒரு ஸ்பூன் மாத்திரம் கலந்துருக்கோம். மஞ்சள் பொடி சின்ன ஸ்பூனுக்கு கால் ஸ்பூன். தேவைக்கு தக்கன கலந்துக்கலாம்.
சும்மா வெந்நீர்.
பத்து நிமிஷம் அப்படியே நல்லா கலந்துக்கலாம்.
இது ஒரு கப்பு இது அரிசி எடுத்திருக்கேன். அதே மாதிரி அந்த ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இன்னொரு அரை கப் ஊற்றிக்கலாம்.
சமைக்கலாம் செய்யாத, சாப்பிடணும்ல.
ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி,
டேரக்டாக போய்
ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றினாலே போதும், இல்லைன்னா குழஞ்சிரும். கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும்.
ஒழுங்கா இதை மாட்டி விட, பின்னால் கிளிப்பு மாட்டி விட.
தண்ணீர் நல்லா கொதிச்சுட்டு இப்போ அரிசியை கலந்துக்கலாம். குக்கர் விசில் போடாமல் அப்படியே தான் வைக்க போகுது. இப்போ மல்லித்தழை மேலே போட்டுடலாம். விசில் போடாமல் சும்மா குக்கர் மூடி மாத்திரம் தான் போடணும். விசில் போடாமல் குக்கர் மூடி போடணும்.
வேண்டாம். நல்லா நீ குட் கேர்ள் தானே?
நல்லா வெந்துட்டு பாருங்கள். குக்கர் மூடிலாம் போட்டிருக்கேன், விசில் போடலை. எவ்வளோ உதிர்ந்தாலும் இருக்குது பாருங்கள். அடியில் அந்த அடியும் பிடிக்கல பாருங்கள். இப்படி கம்புடா இப்போ கம்பட்டே கிளறணும். உதிரி உதிரிய வெஜிடபிள் பிரியாணி. டைம்லாம் ரொம்ப இழுக்கவே இல்லை, ஒரு கால் மணி நேரம் தான். அரிசி ஊற வச்சுருக்க டைம் தறி தனி கொதிக்கிறதும் போட்டு தான், அவ்வளோதான். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அடி பிடிக்காமல் உதிரி உதிரியாக வந்துட்டு பிரியாணி ரெடி. வைக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ஏன்னா எவ்வளோ பார்த்துக்கிடலாம். ஒரு குழையுது அப்படின்னு இருந்தால் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். Lunch box tiffin vegetable biryani.